துணை பொதுச் செயலாளர் அவர்களுக்கு எழுச்சி தமிழர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பிக்கிறார். உரையாற்றுமாறு அன்போடு பணிக்கிறோம்.
எல்லோருக்கும் மாலை வணக்கம். நேற்று இதே மேடையில் ஒரு அரசியல் மாநாடு, இன்றைக்கு ஒரு காதல் மாநாடு. விடுதலை சிறுத்தைகளுடைய சிந்தனைகளில் இலக்கியம்னு நீங்க சொல்றீங்க, நான் பேசுறது எல்லாமே காதலா தான் இருக்கு. அதனாலதான் ஸ்ட்ரைட்டா இளைஞர்களுக்கு ஏற்ற மாதிரி காதல்னு கொண்டு போயிட்டேன். ஸோ புதிய சிந்தனைகள், இப்படி ஒரு புதிய கட்சியில் புதிய சிந்தனையில் நான் சேர்ந்தது என்னுடைய மிகப்பெரிய தவமாக அண்ணன் முன்பு எப்பொழுதும் பயணத்தை தொடங்க வேண்டும் என்கின்ற உரையுடன், நிறைய அரசியல் மேடையில் வந்து அண்ணன் வந்து பொட்டக்கால் சொல்லுவார், நிறைய ஆங்கில சொல்ல வந்து கலந்துரையாடாத, கொஞ்சம் தமிழ் வழியில் கல்வியில் தான் படிச்சிருக்கேன் நான். ஆனால் வந்து பேசிக்காக வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன், அப்புறம் வந்து அதை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்புகள் வந்து ஆங்கிலம். மெட்ராஸ் கிறிஸ்டின் காலேஜ் போனோடனே இங்கிலீஷில் தான் தமிழ் வழி கல்வி படித்த உடனே நேராக மெட்ராஸ் கிறிஸ்டின் காலேஜ் போகும்போது எல்லாமே இங்கிலீஷில் பேசிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் இங்கிலீஷ் கலந்து தமிழும் வந்த பிறகு இப்போ ரீசெண்டாக அண்ணன் வந்து தமிழில் மட்டும்தான் பேசணும் அப்படின்னு சொல்லுவார். ஸோ இன்றைக்கு ஒரு உரிமையாக எடுத்துக்கிறேன், எங்களை கொஞ்சம் எங்களை மாதிரியே பேச விட்டுருங்க இந்த மேடையில். ஏன்னா அப்போலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், இங்கே ஒரு கூட்டம் இருக்கு, எல்லாம் நான் எங்கள் மொழியில சொல்லுவோம் டூ கே கிட்ஸ், ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் பிறந்தவங்க எல்லாம் இந்த பக்கம் உட்காந்துட்டு இருக்காங்க. என்னடா ஏதோ கவிதை பேசிட்டு இருக்காங்க, நமக்கு கொஞ்சம் புரியவே மாட்டேங்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபது கவிதைகள் மாதிரி பேசிக்கிட்டே இருக்காங்க. நானும் வந்து தோழர்கிட்ட கேட்டுட்டே இருக்கேன், இதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லுங்க, முக்கியமா இந்த இளவந்திகை அப்படின்னா என்ன அர்த்தம்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது தோழர் வந்து எனக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. எல்லாமே ஒரு புதிய புதிய சிந்தனைகள், ஒரு புதிய புதிய ஒரு சிந்தனைகள் வந்து உருவாகும், ஒரு கிரியேட்டிவ் பார்ட். அப்படி ஒரு சிந்திக்கக்கூடிய, அதுவும் இலக்கியம் சார்ந்த பண்பாடு சார்ந்த ஒரு தளத்தில் என்னுடைய முதல் மேடை இது. விளையாட்டு மேடை, அரசியல் மேடை, இலக்கியத்தில் புதிய மேடை. இந்த இலக்கிய பேரவைக்கு என்னுடைய நன்றி. முக்கியமா இங்க மெயினா வந்ததுக்கான காரணம், நான் வந்து மாமன்னனுடைய இயக்குனர் திரு மாரி செல்வராஜ் அவர்களை சந்திக்க வேண்டும் அப்படிங்கின்ற ஒரே ஒரு நோக்கம் தான் நான் இங்கே வந்தேன். நான் கடைசியில் அவருக்கு அவர் கையாலே ஒரு சால்வை போட்டது வந்து ஒரு பெரிய விஷயம்.
ரொம்ப காலமாக நான் அவரை பார்க்கணுங்கிற ஒரு தாட் இருந்துச்சு. பொதுவாக சினிமா உலகத்திலிருந்து நான் ரொம்ப ரொம்ப தள்ளி இருக்கக்கூடிய ஆள் நான். விளையாட்டு உலகம், அதுக்கப்புறம் அரசியல். அதில் இந்த ரீசன்ட் டைமில் வந்து நான் பார்த்த படங்களில் வந்து ஃபஸ்ட்டு அசுரன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூர்யா இயக்கிய ஜெய் பீம், நடித்த ஜெய் பீம், அப்புறம் இப்போ மாமன்னன். என்ன ஒரு சமூக சிந்தனை மாறி இருக்கு. அதை நான் இதை எப்படி பார்க்குறேன்னா, எங்களுடைய வரலாற்று மூலியமா நான் ஒப்பிடுறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் மார்ட்டின் லூதர் கிங் வந்து சொல்லுவார், எனக்கு ஒரு பெரிய கனவு இருக்கு, இங்க இருக்க குழந்தைகள், இங்க இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லோரும் சேர்ந்து இருக்க வேண்டும், கருப்பு வெள்ளை என்கின்ற அங்கீகாரத்தை மறந்து மனிதன் என்கின்ற ஒரு சிந்தனையுடன் அதில் அறிவு தளத்தில் பயணிக்க வேண்டும். எங்கு திறமை இருக்கிறதோ அந்த திறமை ஒரு உயர்வான இடத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும், பிறப்பால் கருப்பு என்கின்ற அடையாளத்தை தூக்கி எறிய வேண்டும் என்கின்ற ஒரு கனவுடன் உரையாற்றினார். We have the dream அப்படிங்கின்ற ஒரு கனவுடன் ஒரு உரையாற்றிய வரலாற்று சிறப்பான ஒரு ஒரு பெரிய ஒரு உரையாடல். அந்த உரையாடலுடைய பதிவில் அவர் சொல்லியிருப்பாரு, அந்த உரையாடல் முடிந்த உடனே சட்டங்கள் மாறி இருக்கும், சட்டங்கள் மாறின உடனே அவர் சுடப்பட்டிருப்பாரு. எல்லோரும் மனிதர்கள், சேர்ந்து வாழ்வோம், இல்லை என்றால் அமெரிக்கா பிளவுபடும் என்கின்ற சொன்ன ஒரே ஒரு நல்ல விஷயத்துக்காக சுடப்பட்டார். அன்று அந்த மனிதன் யோசித்தான், வெள்ளையின மனிதன், நாம் வென்று விட்டோம், நாம் வென்று விட்டோம். அவர் சுடப்பட்டார், இறந்து விட்டார். இல்லை, நேற்று கூறியதை போல அண்ணன் திருமா அவர்கள் ஒரு தலைவர் அல்ல, அவர் ஒரு சித்தாந்தம். அம்பேத்கர் அவர்களை உள்வாங்கிய ஒரு சித்தாந்தம். அவர்களை நீங்கள் என்ன பழி சொற்களை கொண்டு வேணாலும் அவர்களை நீங்கள் அடிக்கலாம், ஆனால் அவர் உருவாக்க போகின்ற சித்தாந்தம் மார்ட்டின் லூதர் கிங் உருவாக்கிய சித்தாந்தம். மார்ட்டின் மார்ட்டின் லூதர் கிங் வெற்றி பெற்றார். எப்பொழுது? பராக் ஒபாமா அவர்கள் அமெரிக்காவுடைய அதிபராக அதிபராக உயர்ந்தது. அப்பொழுது சிந்தனைகள் மாறி இருந்தது. சமூகத்தில் கருப்பு வெள்ளை என்கின்ற எண்ண ஓட்டம் மாறியது. மக்கள் சிந்தித்தார்கள், இவர் கருப்பு மனிதன் அல்ல, ஒரு அறிவு சார்ந்த மனிதன். அவர் செய்த கேம்பெயின், அதாவது தேர்தல் பிரச்சாரம், we can, நம்மளால் முடியாவிட்டால் அமெரிக்காவை யாரால் உயர்த்த முடியும் என்கின்ற ஒற்ற சிந்தனையுடன் கூடிய பிரச்சாரம் அமெரிக்க மக்களை அவர் ஜனாதிபதி ஆக்கிய ஆக்கியது. நாற்பத்தி மூணு வருடங்களுக்கு முன்பு மார்ட்டின் லூதர் கிங் அவர்கள் யோசித்த ஒரு சிந்தனை, ஒரு நாற்பத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி அவர் அதிபர் ஆவார், ஒரு கருப்பின மக்கள் அதிபர் ஆவாரு அப்படின்னு சொன்னா யாரும் நினைத்து பார்க்க முடியாது. அப்படி ஒரு சித்தாந்தம் உருவாகிறது. இப்பொழுது தமிழகத்தில் ஒரு புதிய சித்தாந்தம் உருவாகி கொண்டு இருக்கிறது. அதுதான் அண்ணன் திருமா அவர்கள் உருவாக்கிய அம்பேத்கர் அவருடைய சமூக நீதி சமூக தர்ம சிந்தனை.
இந்த சித்தாந்தங்களுக்கு இன்னைக்கு கனவு இருக்கலாம், அது நடைமுறையில் சாத்தியமில்லை நீங்க நினைக்கலாம். ஆனால் திரைப்படத்தில் இருந்த அந்த கனவுகள் இளைய தலை இளைய தலைமுறையிலிருந்து மாறி இருக்கிறார்கள் என்கிறார் என்கின்ற ஒரு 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 பாசிட்டிவ்னஸ், ஒரு அந்த ஒரு பாசிட்டிவ்னஸ் என்னாலே பார்க்க முடியுது. இருபது வருடங்களுக்கு முன்பு இல்லை இருபத்தஞ்சு வருடங்களுக்கு முன்பு இப்படி படம் எடுக்கவே முடியாது. எந்த ஒரு கதாநாயகியும் கதாநாயகியும் இப்படி ஒரு கதைகளில் நடிக்கவே முடியாது. ஆனால் கதாநாயகிகளும் கதாநாயகர்களும் இந்த கதைகளில் நடித்து ஒடுக்கப்பட்ட மிகவும் தலித்தினத்திலிருந்து ஒரு தலைவன் உருவாக முடியும் என்கின்ற சிந்தனையை உருவாக்கி அதை வெற்றி பெற முடியும் என்றால் இது தலித் மக்களும் மட்டும் பார்க்கக்கூடிய படம் அல்ல, சமூகத்தில் எல்லோரும் பார்த்ததனால் அது பொருளாதாரத்திலும் வெற்றி பெற்றது. சோ மனிதர்களோட சிந்தனை, ஒரு சாதாரணமானவன் அதிகாரத்தில் அதிகாரத்தில் அதிகார துஷ்பிரயோகத்தில் அவன் ஆட்கொள்ளும் பொழுது எப்படி அனைத்து சமுதாயமும் ஒன்றிணைந்து அந்த நீதிக்காக போராடுகின்ற ஒற்றை வரியுடன் உருவாக்கப்பட்ட ஒரு கதை. அண்ணன் சொன்னாரு, நீங்க ஒரு படம் பண்ணணும்னு. இப்பயே வந்து அண்ணங்கிட்ட மாரி செல்வராஜன்கிட்ட வந்து ஒரு கதையை நான் புக் பண்றேன். அவர் உருவாக்கிய, எப்பயுமே நிறைய படத்துல வந்து ஃபர்ஸ்ட் பார்ட் செகண்ட் பார்ட்னு இருக்கணும். அவர் உருவாக்கிய சமூகத்துல அது ரொம்ப என்னை பார்த்து கண் கலங்க வச்சது வந்து ஒரு சிறுவர்களை வந்து ஒண்ணுமே ஒரு விஷயம் இல்லாதக்கும் போது கொல்லப்படுவார்கள். அந்த கொல்லப்படும் போது வந்து லா என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆகாது, சட்டம் ஒழுங்கு வந்து கரெக்டா வந்து என்ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அந்த சட்டம் ஒழுங்கை செய்யக்கூடிய இடத்தில் அதிகார சக்தி வந்து இது ஜாதி இல்லை, ஜாதியே ஜாதி மூலியம் அடையாளப்படுத்தக்கூடிய சில அரசியல்வாதிகளுடைய உணர்வு காப்பாற்றப்படும் பொழுது அப்பொழுது ஒரு அரசியல்வாதி சொல்லுவாரு, அண்ணா அமைதியாயிடுங்க, ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா ஊரே எரிச்சிருவாங்க அப்படின்னு ஒரு காம்ப்ரமைஸ் நடக்கும், பணம் கொடுத்துருவோம் அப்படின்னு. அப்ப வந்து அந்த படத்துல ரொம்ப ஒரு பிடிச்ச விஷயம் என்னன்னா, இப்ப சொன்னா கூட எனக்கு வந்து என்னால சொல்ல முடியாது, வடிவேல் அவர்கள் வந்து ஒரு இடத்துல நின்று, ஒரு மலை பக்கத்துல நின்று அழுவார். ஐயோ என்ன பண்றது, அவங்க மக்கள் சொல்லுவாங்க, நீ ஏதோ விலைக்கு போயிட்ட, நீ ஏதோ பண்ணிட்ட அப்படின்னு ஒரு கூட்டம் சொல்லும், நீ நியாயம் கேட்க மாட்டேங்கிற. ஆனா அந்த தலைவனுக்கு இன்னொரு வழி இருக்கும். அந்த வழி என்னன்னா, இவங்களை இவங்களுக்காக நம்ம ஏதாவது குரல் கொடுத்தோம்னா இவங்களை எரிச்சிருவாங்களே அப்படிங்கிற ஒரு வழியை வந்து அவரு பேசவே மாட்டிருக்கும், பேசவே வடிவேல் அவர்கள் பேசவே மாட்டார். அவருடைய கண்ணீரும் அவருடைய அந்த அந்த பாடி லாங்குவேஜும் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும். அப்படி ஒரு அப்படி ஒரு அந்த அந்த சிந்தனை வந்து அந்த ஒரு இடத்துல பார்க்கும் பொழுது அண்ணன் திருமா அவர்கள் வந்து இந்த நாற்பது வருட காலங்கள் எத்தனை எந்த எத்தனை முறை இதே முறை நின்று இருப்பாரு.
நான் அந்த இடத்துல வடிவேல பார்த்த ஒரு வழிகிறது நான் அண்ணன் கிட்ட பார்த்தேன். இதுதான் என்னுடைய அரசியல் புரிதல். இது ஒரு பிரச்சனை. ஆனால் நாற்பது வருடங்களாக அவருடைய பயணம் இளைஞரிலிருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு கட்சி தொடங்கி இன்னைக்கு ஒரு ஒரு தேர்தல் அரசியல் பயணம் பொழுது பல்வேறு விமர்சனங்கள். அந்த விமர்சனங்கள் எல்லாம் எந்த உண்மையும் இல்லை. எல்லா பொய்களும் அவருடைய ஜாதியான் அவருடைய பிறப்பின் அடிப்படையில் கட்டமைக்கப்படும். இதே அவர் ஒரு பிராமின் கம்யூனிட்டியில பிறந்தா இந்நேரம் முதலமைச்சராயிருப்பார். அதான் பிரச்சனை. இந்த தமிழ்நாட்டுல என்ன பிரச்சனைனா, அவர் வந்து ஒரு ஓபிசி கம்யூனிட்டில பிறந்திருக்கணும். அந்த அறிவுக்கு பிறந்திருந்தா இந்நேரம் எங்கேயோ எப்பயோ இருப்பார். அண்ணன் அவர்களிடம் நான் சொல்லுகிறேன், பார்ட் டூ, நீங்கள் சபாநாயகரை உருவாக்கி விட்டீர்கள், இனி வரும் காலங்களில் முதலமைச்சர் உருவாவார் அப்படிங்கின்ற ஒரு கதையை நீங்கள் எடுப்பீர்கள். சமுதாயம் மாறும், சிந்தனைகள் மாறும், சமுதாயம் மாறும், சிந்தனைகள் மாறும். மார்ட்டின் லூதர் கிங்கோடைய சிந்தனைகள் எப்படி மாறியதோ, இங்கு தலித் என்று சொல்லவில்லை, அறிவில் சிந்தனையில் இருக்கக்கூடிய சித்தாந்த சிந்தனை கூட இருக்கக்கூடிய எந்த தோழரும் எந்த அதிகார சக்திற்கும் உருவாக முடியும் என்ற கனவு அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கிய கனவு இங்கு உருவாக்கப்படும். அதர் வரைக்கும் மாமன்னன் டூங்கின்ற படத்தை நீங்கள் எடுக்காதீர்கள், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. வாய்ப்பு கொடுத்த ஒரு தலைவியை பார்த்தோம். இனி நாங்கள் வாய்ப்பு கொடுக்கிறோம் எல்லோரும் மக்களுக்கும். நீங்கள் எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க தேவையில்லை. எங்களாலும் அரசியலை உருவாக்க முடியும், எங்களாலும் தேர்தல் அரசியலை உருவாக்க முடியும். எங்கள் பிரதிநிதிகளும் சட்டமன்றத்தில் செல்வார்கள். நாங்களும் கூட்டணி அமைப்போம், நாங்களும் துணை முதலமைச்சராகுவோம், நாங்களும் முதலமைச்சராகவும், எங்கள் தோழர்களும் அமைச்சராவார்கள். இனி நாங்கள் குதிரைகள் அல்ல. குதிரைகளை நாங்கள் தூக்கி சுமந்தது போதும். எங்களுக்கான அறிவு எப்பொழுதோ உருவாக்கப்பட்டு விட்டது. எங்களுடைய அறிவு சட்டமன்றத்தில் சொல்லக்கூடிய அறிவு, சட்டங்களை உருவாக்க உருவாக்க வேண்டிய அறிவு, பாராளுமன்றத்தில் சட்டங்களை உருவாக்க வேண்டிய அறிவு. அந்த அறிவுடன் மாமன்னன் இரண்டாம் படத்தை நாம் விடுதலை சிறுத்தைகள் கலை இலக்கிய பேரவையின் மூலம் எடுப்போம். அதற்காக பணம் பலத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். இங்கிருக்கிற ஒவ்வொரு தோழர்களும் ஒவ்வொரு ஒவ்வொரு கிராமத்திலிருந்தும் கொடுக்கப்பெற்றால் பாகுபலியோட பெரிய படமா நம்மளால் எடுக்க முடியும். ஏனென்றால் அவ்வளவு பெரிய வலிகளை நாங்கள் தாங்கிக் கொண்டிருக்கிறோம். அந்த வலிதான் எங்களுடைய வெற்றியின் அடையாளமாக இருக்க போகிறது. இழப்பதற்கு எங்களுக்கு ஒன்றுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. ஆயிரம் வருஷமா இழந்துட்டோம். அதனால நீங்க என்ன அடிச்சாலும் சரி இழப்புறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஆனா உங்ககிட்ட எல்லாமே இருக்கு. திருப்பி அடிச்சோம்னா நீங்க தான் இழந்துகிட்டே இருக்கணும். அதற்கான காலம் உருவாகி விட்டது. அதனால்தான் நான் மூன்று தேர்தல் அரசியலை கற்றுக்கொண்டு இங்கு வந்திருக்கிறேன்.
So agenda very clear. அடுத்து சட்டமன்றம் தான். அண்ணன், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அண்ணன் நீங்க பாராளுமன்றத்துலாம் போகாதீங்க, சட்டமன்றத்துல தான் நிறைய வேலை இருக்கு, சட்டமன்றத்துல தான் நிறைய பிரச்சனை இருக்கு, சட்டமன்றத்துல தான் சித்தாந்தம் பேசணும். இன்னைக்கு சித்தாந்தம் பேசக்கூடிய தலைவர்கள் கம்மியா இருக்கணும்ல, நீங்க சட்டமன்றம் போய் தான் ஆகணும். போதும் டெல்லியில் போய் அரசியல் பண்ணது போதும், நீங்கள் தமிழகத்தை நோக்கி திருப்பி வாருங்கள். தமிழகம் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. பாராளுமன்றத்தில் மூன்று நிமிடங்களுக்காக நீங்கள் காத்துக் கொண்டிருக்கிறீர்கள். மக்கள் இங்கள் முப்பது இருபத்தி நாலு மணி நேரம் உங்களுக்கு ஒரு பேச்சை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு கொடுக்கிறதுக்கு இங்கு மக்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். பாராளுமன்ற ஜனநாயகத்தில் நீங்கள் பணியாற்றிய பெரும்பங்கு சட்டமன்றத்திற்கு நீங்கள் வர வேண்டும் என்கின்ற ஒற்றை வார்த்தையுடன் இவர்கள் மூலியமா நான் வந்து உரிமையா அழைக்கிறேன். ரொம்ப இலக்கியத்துல அரசியல் பேசிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். அது பிறப்பிலேயே கொஞ்சம் இந்த காதல் பக்கம்லாம் ரொம்ப கொஞ்சம் நிறைய போனதில்லை. சொல்லும் பொழுது இதற்கு தான் பதில், இவ்வளவு நேரம் பேசுனதுக்கு தான் பதில் கொடுத்துட்டேன். ஸோ அதனால இன்னும் விமர்சிக்க விமர்சிக்க வேண்டியவர்களுக்கு பதில் சொல்லுகிறேன். இப்ப பேச வேண்டிய பதில் தான் எங்களுடைய அஜெண்டா. இந்த இந்த குறிக்கோளோடு நாங்கள் சென்றுட்டு இருக்கோம். அப்புறம் முக்கியமா கலை இலக்கிய பேரவைக்கு ஒரு சின்ன விண்ணப்பம். இந்த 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 நாளை வந்து பிப்ரவரி ஃபோர்டீனுக்கு மாத்திருங்க. அப்ப கொஞ்சம் காலேஜ்ல இருந்து நிறைய பேர் வருவாங்க. இப்ப என்ன பிரச்சனைனா, இந்த பண்பாட்டை காப்பாற்றுபவர்கள் என்று சொல்லிக்கிட்டு ஒரு ஆரஞ்சு கலர் ட்ரெஸ் போட்டு நிறைய பேர் சுத்திட்டு இருக்காங்க. அந்த அந்த கரெக்டா அந்த லவ்வர்ஸ் டே அன்னைக்கு தான், அந்த சாரி சொல்லக்கூடாது, பிப்ரவரி ஃபோர்டீன் அன்னைக்கு தான் வந்து கரெக்டா அவங்க வந்து ஆக்டிவேட் ஆவாங்க. திடீர்னு மெரினா பீச் போவாங்க, திடீர்னு பார்க்லாம் போவாங்க. முன்னூத்தி அறுபத்தி நாலு நாட்கள் காதல் பண்றதுலாம் அவங்களுக்கு பெரிய விஷயம் இல்லை. அந்த ஒரு நாளுக்கு மட்டும் திடீர்னு வந்துருவாங்க. ஸோ அப்ப அண்ணனுக்கு நான் ஒன்னே ஒன்று தான் நான் வேண்டுகோள் கொடுக்கிறேன். அண்ணா, யார் யாரெல்லாம் காதலிக்கிறாங்களோ இந்த ஆணவ படுகொலை எங்க பிரச்சனைனா, அவங்களாம் போலீஸ் ஸ்டேஷன் போறதுதான் பெரிய பிரச்சனையே. அங்க போகும்போதுதான் அவங்களுக்கு பாதுகாப்பே கிடைக்கிறது இல்லை. அப்ப இனி வரும் காலங்களில் இந்த கலை இலக்கிய பேரவை சரியான புரிதலுடன் பெற்றோர்களுடன் விரும்பக்கூடிய காதலை அண்ணன் திருமானவர்களுடைய தலைமையில் சாதியற்ற திருமணத்தை எந்த சமூகத்தை சார்ந்த சார்ந்தவர்களுக்கும் சேர்ந்து கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற ஒரு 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 வேண்டுகோளை நான் வைக்கிறேன். நான் பண்பாடும் காதலும் மதமும் எப்பொழுதும் ஒரு பெண்ணை நோக்கி இருக்கிறது. இதுதான் நான் புரிஞ்சிக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையா இந்தியாவில் பார்க்கிறேன். எல்லா பண்பாடும் எல்லா காதலும் எப்பொழுதும் பெண்ணை நோக்கி இருக்கிறது. பெண்ணுடைய உடலுடைய ஒரு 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 டிசிப்ளின் சொல்லுவாங்க. அதாவது இப்படிதான் இருக்கணும் ஒரு பெண்ணு, உடலை சார்ந்து உடலை சார்ந்த ஒரு ஒரு அட்ராசிட்டி எப்பயுமே இருந்துட்டே இருக்கு. இந்த ப்ராப்ளமே இப்ப ரீசெண்டா பார்க்கும்போது கூட அண்ணன் மாரிதாஸ் முன்னாடி என்ன சொல்றேன், திரிஷா அவர்களை வந்து கடுமையா விமர்சனம் பண்றாங்க. ஒரு ஏடிஎம்கே மீட்டிங்ல யாரோ ஒரு பழைய நிர்வாகி சொல்லிட்டாரு, இவர் வந்து இப்படி ஒரு ஆக்டர் வந்து வந்துட்டு போனாங்க. அதை கேள்விப்பட்ட உடனே ஒரு ஒரு நாலஞ்சு பேர் யூடியூப் வலைத்தளத்துல மிக கடுமையான அருவருக்கத்தக்க ஒரு ஒரு எல்லோருக்கும் ஒரு தாய் இருக்கு. எனக்கு சிறு வயதுல தாய் இல்லை, அதனால ஒரு பெண்ணினுடைய அருமை எனக்கு தெரியும், தாய் இல்லாத ஒரு வழி எனக்கு தெரியும். அப்ப பெண்ணுடைய உடல் என்பது அவர்களுடைய உரிமை. அப்படி ஒரு அறிவு கூட இல்லாத சில பேர் யூடியூப்ல வந்து பேசிட்டு இருக்காங்க, ரொம்ப அருவருக்கத்தக்க. அப்ப பேசும் பொழுது அவங்க வந்து அங்க போயிட்டாங்க, இவங்களோட இருந்துட்டாங்க. என்ன ஒரு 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 கேவலமான ஒரு அருவருக்கத்தக்க மனிதர்கள். இது ஏன் காவல்துறை இன்னும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது? பாதிக்கப்பட்டவர்கள் வந்து கேஸ் கொடுத்தாதான் வந்து அவங்களை அரெஸ்ட் பண்ணுமா? அமெரிக்கால இப்படி பேச முடியுமா? ஒரு பெண்ணை பற்றி பேச முடியாது. எப்படி குற்றச்சாட்டு சொல்ல முடியும்? ஒருவருடைய படுக்கை அறை என்பது அவர்களுடைய உரிமை. அந்த உரிமைக்குள் ஏன் பண்பாடு? அந்த பண்பாடு மூலம் ஏன் பெண்ணை மட்டும் நாம் பார்க்கின்ற பார்க்கின்ற ஒரு கலாச்சாரத்தை உருவாக்க வேண்டும்? சோ என்னுடைய ஒரே ஒரு புரிதல், இந்த மாதிரி இருக்கக்கூடிய சமூகத்தில் இயங்கக்கூடிய திரிஷா அவர்களை போன்று இந்த மாதிரி நடிகைகளை விமர்சனம் செய்யும் பொழுது காவல்துறையினர் கடுமையாக கைது செய்ய வேண்டும். அது கலை இலக்கிய பேரவை வந்து கண்டிப்பாக குரல் கொடுக்க வேண்டும். இந்த பண்பாட்டுடைய இந்த பண்பாட்டுடைய முதிர்ச்சியின்மை, நேரம் இல்லை, ஓகே நேரம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அந்த முதிர்ச்சியின்மையை நாம் உடைக்க வேண்டும். ஸோ என்னுடைய அழை இந்த அழைப்பு என்னை அழைத்து இந்த மேடையில் முதல் மேடையில் இலக்கியத்தை பகிர்ந்து கொண்டு அந்த இலக்கிய மூலியமாக என் என்னால் சில விஷயங்களை சிந்திக்க முடிகிறது. இந்த வாய்ப்பை அளித்த எழுச்சி தமிழ் அவர்களுக்கும் இந்த மேடையில் இருக்கக்கூடிய அனைத்து தோழர்களுக்கும் என்ன என்னுடைய நன்றி, வணக்கம்.